Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கர்த்தரின் வைராக்கியம் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கும். ஆதார வசனம் சகரியா 1ஆம் அதிகாரம் 14வது வசனம். சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். தேவ கிருபைக்கு பாத்திரவான்களே, ஏன் கர்த்தர் திடீரென்று விழித்து எழுந்தவர் போல இப்படி ஒரு அறிக்கை, இப்படி ஒரு வாக்கு கொடுக்கிறார்? நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று. அந்த எருசலேம் நாம் தான், சீயோன் நாம் தான், நம் திருச்சபை தான். அதாவது நம் திருச்சபைக்காகவும் நமது குடும்பத்திற்காகவும் நமக்காகவும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காகவும் தமது உள்ளத்தில் வைராக்கியம் வைத்திருக்கிறாராம். என்ன வைராக்கியம்? என் பிள்ளையை ஒருவனும் நிந்தையாக பேசக்கூடாது, பேச முடியாது. என் பிள்ளைக்கு உண்டானதை அவனுக்கு உரியதை ஒருவனும் வஞ்சகமாக மறைத்து இல்லை போ என்று சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. என் பிள்ளையின் தலையை நான் எல்லாருக்கும் முன்பாக எல்லா தலைகளுக்கும் மேலாக உயர்த்துவேன். யோசுவா 3:7. என் பிள்ளையின் கூடாரம் சமாதானத்தோடு இருக்கும். என் பிள்ளையின் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது யாரும் ஒரு குறையும் காண முடியாது, தாழ்ச்சியை காண முடியாது. யோபு 5:24. இவர்களது பாதையில் என் வெளிச்சம் பிரகாசிக்கும், என்னுடைய ரகசிய செயல் இவர்களுக்கு உண்டு. இப்படி எத்தனையோ காரியங்களை செய்து நான் பிள்ளையோடையே இருக்கிறேன் என்பதை காட்ட வைராக்கியம் கொண்டுள்ளேன். கர்த்தருடைய வைராக்கியம் செய்து முடிக்கும். பின்ன ஏன் இன்னும் தாமதம்? செய்து முடிக்க வேண்டியதுதானே. இது நம்முடைய அங்கலாப்பு. இதற்கு பதில்தான் இன்றைய செய்தி. அவர் நம்மையே ஆலயமாக தெரிந்து கொண்டு, அதாவது கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு, நம்மை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கு நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். சங்கீதம் 132:13-14. கேட்டீர்களா? விரும்பி வந்து நமக்குள் வாசம் செய்கிறார். சந்தோஷமாக காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக வரங்களோடு எல்லாவற்றோடும். எதற்காக? கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். சங்கீதம் 102:15. நம்மைத்தான் நம்மை ஒழுங்குபடுத்தி அவரது சித்தத்திற்கு நேராக திருப்பி நிற்க வைத்து, செவிக்க வைத்து, வேண்டுதல் செய்த வைத்து, நிலைப்படுத்தி, பின் நமது ஜெபத்தை விண்ணப்பத்தை கேட்டு அற்புதமாக பதில் கொடுத்து தமது மகிமையை நமக்காக வெளிப்படுத்தவும் நம் மூலமாக வெளிப்படுத்தவும் சித்தம் கொண்டு வைராக்கியம் கொண்டு நமக்குள்ளே இருக்கிறார். கேட்டீர்களா? இதற்காகத்தான் இருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பாக அவர் கிரவுண்ட் ஒர்க்கை நம்மை செய்கிறார்.
இப்போது மகிமையை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கிறது. காரணம், அவர் நீதியுள்ள தேவன் அல்லவா? அவர் நீதியின்படிதான் செய்வார், பிரமாணத்தின்படிதான் செய்வார். பிரமாணத்தை கொடுத்த அவரே மீற மாட்டார், ஓட்டை போட மாட்டார், முறிக்க மாட்டார், வளைக்க மாட்டார். நம்முடைய செயல் அவரது கைகளை கட்டி போட்டது போல இருக்கிறது. எப்படி? நாம் அவருடைய கூடாரம், ஆலயம், நாம் நடமாடும் ஆலயம். அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு 3 நிலைகள் இருந்தது போல நமக்கும் உண்டு. அந்த ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன். வெளியே பிரகாரம், அடுத்து உள்ளே, பிரகாரத்துக்கிருந்து உள்ளே போனால் பரிசுத்த ஸ்தலம், அதற்குள்ளே மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த மூன்றும் சேர்ந்தது தான் நாம். வெளியே பிரகாரத்தில் ஒரு பலிபீடமும் தண்ணீர் தொட்டியும் இருக்கும். இதன் பொருள் நம்முடைய வெளிப்படையான வாழ்வு. நாம் கிறிஸ்தவர்கள், இயேசுவோடு மரித்து எழுந்தவர்கள், பலி கொடுத்தவர்கள், நம்மையே கொடுத்தவர்கள், தங்களை நித்தம் நித்தம் சுத்திகரித்துக் கொள்கிறவர்கள். வார்த்தையின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக, துதியின் மூலமாக நம்மை பிரித்து கொண்டவர்கள் என்பதை நம்முடைய வெளிப்படையான வாழ்வு சபையில், உறவில், நண்பர்கள் மத்தியில், வேலை ஸ்தலத்தில், பப்ளிக் லைஃப்பில் மற்றவர்கள் சொல்ல வேண்டும். நமக்கும் மற்றவர்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை வைக்க வேண்டுமானால், நம் தலையை உயர்த்த வேண்டுமானால், நம் கொம்பு உயர வேண்டுமானால் நாமும் வித்தியாசத்தை காட்ட வேண்டும். இதை கிறிஸ்தவர்கள் யோசிப்பதே இல்லை. அதனால தான் பிரச்சனை. இடத்திற்கு தகுந்தாற்போல், ஆட்களுக்கு தகுந்தாற்போல் பேசக்கூடாது, கூடவே கூடாது. வெளியே வெளிப்புற வாழ்வில் நாம் நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் பிரகாரம். இதற்கு நாம் என்ன செய்வது? பலிபீடத்தில் எப்போதும் சாம்பல் இருக்கும் அல்லவா, அதுபோல நாம் இருக்க விரும்ப வேண்டும், செவிக்க வேண்டும், தகப்பட கேட்க வேண்டும். அப்பா, இந்த சாம்பல் போல நான் இருக்கிறேன், தூளும் சாம்பலும் நான், ஒன்றுமில்லை அப்பா, நீர் என்னை உருவாக்கும் ஆண்டவரே. தினமும் பலிபீடத்தில் வைக்கிறேன், தினமும் செய்த தவறுகளை ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்கிறேன், செய்த தவறையை மீண்டும் மீண்டும் செய்ய மாட்டேன், சாக்கு போக்கு சொல்ல மாட்டேன் என்று நாம் படைக்க வேண்டும். நம்மை தினமும் படைக்க வேண்டும், சுத்திகரித்து கொள்ள வேண்டும். எப்படி சுத்திகரிப்பது? அவர் முன்பாக வந்து மன்னிப்பை கேட்டு கழுவும் ஐயா, திரு ரத்தத்தினாலே கழுவும் ஐயா, ஒரு விசை கழுவும் ஐயா. இந்த காரியம் தினமும் நடக்க வேண்டும். தினமும் குளிக்கிறோம் அல்லவா, தினமும் சாப்பிடுகிறோம் அல்லவா. அடுத்து பரிசுத்த ஸ்தலம். இதில் குத்து விளக்கு ஒன்று இருக்கும், மேஜையின் மேல் அப்பங்கள் இருக்கும். இந்த குத்து விளக்கு எப்பொழுது எரிந்து கொண்டே இருக்கும். மேஜையின் மேல் இருக்கக்கூடிய அப்பங்கள் புதிதாக இருக்கும். என்னைக்கோ வச்ச அப்பம் அல்ல, தினமும் அப்பம் வைப்பார்கள். அது ஆண்டவருடைய வார்த்தை. தினமும் நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது கிடைக்குது அல்லவா? அது குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது நம்முடைய பர்சனல் ஜெப வாழ்வு.
அது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். 2 நாளைக்கு வேதம் வாசிக்கிறது, சூப்பராக ஜெபிக்கிறது, ஆராதனை செய்கிறது, 10 நாளைக்கு விட்டுறது. அப்புறம் ஒரு வாரம் சபைக்கு போகிறது, 10 வாரம் போகாமல் இருக்கிறது. இது அணைந்து அணைந்து போவது. அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய விளக்கு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு எதற்கு நேரம் இருக்கிறதோ இல்லையோ, இந்த விளக்கை நாம் ஏற்ற வேண்டும். ஜெப விளக்கை ஏற்ற வேண்டும். துதி ஸ்தோத்திர பலியை ஏற்ற வேண்டும். மன்னாவை பெற்றுக்கொள்ள வேண்டும். தினமும் மன்னா கொடுக்கப்படுகிறது. என்றைக்கோ கொடுத்த மன்னாவில் தினமும் புது கிருபை, புத்தம் புது கிருபை. புலம்பல் 3:22, 23 வாசித்து பாருங்கள். தினமும் புது கிருபை. அதுதான் இந்த பரிசுத்த ஸ்தலத்தை குறிக்கிறது. நம்முடைய பர்சனல் வாழ்வு, ஆண்டவருடைய உள்ள உறவு. அடுத்து உள்ளே மகா பரிசுத்த ஸ்தலம். இங்கே ஒரே ஒரு சேர் தான் இருக்க வேண்டும். இதில் கர்த்தர் தான் மாத்திரமே அமர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளையோ மனைவியோ வேலையோ அந்தஸ்தோ சொத்தோ பத்தோ எதுவும் அதில் வைக்கலாகாது. எப்படி? அவர் மட்டும்தான். நம்முடைய தியானம் சிந்தனை அவர் மட்டும்தான். அவரை மீறி எதுவும் போகக்கூடாது. அவருக்கு நமக்கு வேலையெல்லாம் இடையில் வரவும் கூடாது. நமக்கு ஏராளமாக கொடுக்கிறார், அனுபவிக்க, கொடுப்பதற்கு, அவர் மகிமைப்படுவதற்கு கொடுக்கிறார். சேர்த்து சேர்த்து வைத்தால் புழுவுதான் புழுக்கும். அதுதான் மகா பரிசுத்த ஸ்தலம். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அவர் மாத்திரம்தான் இருக்க வேண்டும், வேறு யாரும் இருக்கக்கூடாது. வெளியே இருக்கும் இந்த இரண்டு வாழ்வும் பிரகாரமும் பரிசுத்த ஸ்தலம் நேராக சிரத்தியாக இருக்கும் பட்சத்தில் உள்ளே இருக்கும் கர்த்தர் தமது மகிமையை உங்களுக்குள்ளே, உங்களுக்காக, உங்கள் மூலமாக வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார். அதை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் டிமாண்ட் பண்ணி கேட்கலாம். அப்பா, ஆமாப்பா, ஒரு தவறு செய்து விட்டேன், மன்னிப்பு பெற்றுக்கொண்டேன், நான் ஜெபிக்கிறேன் அப்பா, நான் அதிகாலமே தேடுறேன் அப்பா, நாம் எல்லாவற்றையும் ஒழுங்கு கிரமமாக செய்கிறேன் அப்பா, எனக்கு ஏன் நீங்கள் கொடுக்கக்கூடாது? டிமாண்ட் பண்ணி கேட்கலாம். அது திறக்கப்பட்ட ஊற்று, வற்றாத ஜீவ நதி போல வந்து கொண்டே இருக்கும். பதில் சொல்லுவார். அவரோடு பேசுவது அவருக்கு பிடிக்கும். செம்மையானவனுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். பிசாசு எத்தனை தடைகளை, நிந்தைகளை, பொய்யான குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்து போட்டாலும், தடைகளை போட்ட அவைகளெல்லாம் இருள். அது மகிமையின் வெளிச்சத்தில் ஒன்றுமில்லாமல் போய்விடும். தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. சங்கீதம் 46 படிச்சு பாருங்கள். அதிகாலை தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். உங்களுக்குத்தான், உங்களை அசைக்க முடியாது. அதிகாலையில் சகாயம் உண்டு. அதிகாலை நீங்கள் தேடினால் அதிகாலை கிருபை உண்டு, கிருபையின் சகாயம் உண்டு, மன்னா உண்டு, வழி நடத்துவார். ஏன் நடத்த மாட்டார்? எப்பொழுதும் கண்ணீர் கம்பளைமா இருப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையா? இல்லை. அப்படி என்ற கிறிஸ்துவ எதற்கு நம்மளுக்கு இந்த பூமியிலே? நேராக போயிடலாமே, ரட்சிக்கப்பட்ட உடனே மேலே போயிடலாமே, ஏன் இங்கே நம்மளை வைத்திருக்கிறார்?
நோயோடு, வியாதியோடு, கேசுகளோடு எதுக்கு? அப்படியல்ல நம் வாழ்வு. இன்றே புரிந்து கொள்ளுங்கள். நாம் செய்ய வேண்டும், நாம் செய்துதான் ஆக வேண்டும். செய்துவிட்டு டிமாண்ட் பண்ணி கேட்கலாம். அதிகாலை இந்த குத்து விளக்கு ஏற்றப்பட வேண்டும், அது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கே போனாலும் எது செய்தாலும் நம்முடையக்குள்ளே ஒரு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, இது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும், எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் அதிகாலை என்னை தேடுகிறவனை கண்டடைவான் என்று சொல். சகலத்தையும் பெறுவான். கண்டடைவானா என்ன? அவரை பார்க்குற தரிசனம் இல்லை, சகலத்தையும் பெற்றுக்கொள்வோம். எப்போதும் தேவனுக்கு பயந்து ஜெப சிந்தையாகவே இருக்க வேண்டும். விளக்கு எரிந்து கொண்டே இருப்பதாகும். இது சாத்தியமா? சாத்தியமே. 20 நிமிஷம் கிடைத்தாலும் போது உண்மையாக அமருங்கள், மண்டியிட்டு அமருங்கள். வேலை ஸ்தலத்துக்கு போகும்போது, டிராவல் பண்ணும்போது ஜெபியுங்கள், ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். இதெல்லாம் சாத்தியம். முடியும் என்று சொன்னால் 1000 வழிகள் உண்டு. முடியாது என்று சொன்னால் 1000 காரணங்கள் நாம் சொல்லலாம். தினமும் புது மன்னா அப்பம் இது நாம் எடுத்துக்கொள்ளும் போது, வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது உங்களது எல்லையை சாத்தான் செயல்படவே முடியாதுங்க. அவனுக்கு குருட்டாட்டம் பிடிக்கும், அவன் செவிகள் செவிடாகும், நடுநடுங்கி ஓடிவிடுவான். உங்களுக்கு அடுத்த தேவ சித்தம் நீங்கள் நினைப்பது, எதிர்பார்ப்பது அதை காட்டில் உயர்ந்தது. தடையின்றி நடந்து வந்தே கொண்டே இருக்கும். இந்த வீட்டிலே இந்த நபரிலே இயேசு இருக்கிறார் என்று மக்கள் வருவார்கள். நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, யாரும் அட்வர்டைஸ்மெண்ட் தேவையில்லை, வருவார்கள். இவரிடம் இயேசு இருக்கிறார், இவர் சொன்னால் நடக்கும், இவர் ஜெபித்தால் நடக்கும், இவர் வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்று வருவார்கள், ஓடி வருவார். அதுதாங்க கிறிஸ்தவ வாழ்வு. ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மோடு இணைந்து வாழ்வது ஒரு அற்புதமான வாழ்வு. சகலத்தை செய்து முடிக்க உமது வழியில் நடக்க தினந்தோறும் நாங்கள் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் கிருபை போதுமானதப்பா. அறிக்கை செய்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் கண்கள் என் வழியையே நோக்கி சீர்படுத்திக் கொண்டே நடப்பேன். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், நினைப்பார்கள் என்பது எனக்கு மேற்ற அல்ல. கர்த்தர் என் உள்ளத்திலே என்னை கவனித்து கொண்டே இருக்கிறார் என்பதுதான் எனக்கு மேட்டர். ஆமேன், ஹல்லேலூயா.